அனைவருக்கு வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையிலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஐப்பசி மாத பழங்களை தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன் பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம் ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க நிறைய ஸ்வீட்ஸு நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும் அதே போல் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா இந்த முறுக்கு அதிரசம் ஒட்டவாட்டன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வருத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம் மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லோருக்கிட்டே ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்கக்கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அதிசாரமாக கடகத்தில் வர்றார் ஐப்பசி மாத தொடக்கத்துலேயே வந்துடுறார் மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஐபசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறாரு துலாத்துலேருந்து விருச்சகத்துக்கு போறாரு மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துளாராசிலேருந்து விருட்சகத்துல போய் ஆட்சியா குறப்படுறாரு மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க சுக்கர பகவானோட பேர்ச்சியும் இருக்கு ஏன்னா சுக்ர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கண்ணிலேருந்து துலாத்துக்கு வரா ஆட்சியா ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துளாராசியில இருப்பார் ஏன்னா துளாராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம் ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களில் மாலை பாதிக்கப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நட்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது பொருவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எம தீபம் ஏற்றுவோம் ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெலாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது ஏன்னா எம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது நல்லா காலையில் கறி சாப்பிட்றது மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் அப்புறம் விடிய காலையில் கங்கா ஸ்தானம் செய்வோம் ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும் இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா நம்ம இருட்டு குளிர்ச்சி இது ரெண்டு தான் நரகம் ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும் ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா சொல்லியிருப்பாங்க என்ன கட்சியில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி அந்த பயம் அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு சிங்கி நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருக்கம் சோம்பலாக இருக்கும் ஏன்னா இந்த ஐப்பசி மாதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும் பகலோட தன்மைகள் குறையும் வெப்பத்தோட தன்மையில் காற்றுலே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும் காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் ஸோ அப்போ இந்த விஷயங்களை ஏன்னா இது எல்லாமே பருவ கால மாற்றம் பருவ கால மாற்றங்களுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செய்து கொண்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தை தொடக்கத்தில் நம்ம செய்வோம் ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்காஸ்தானம் குளிச்சிருவோம் அதோட கிடையாது கங்காஸ்தானம்னால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க ஸோ அப்போ என்ன நடக்கும் இந்த காலக்கட்டத்தில் கங்கா சானம் என்பதுக்கு குளிக்கணும் சுடுத்தண்ணில் குளிக்கணும் ஏன்னா கங்கா சானம் ஆனாவே குளிக்கிறது தான் ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா சாணம்னா அப்படியே அதுக்கெலாம் கேட்காது ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய இருக்குது ஏன்னா இந்த காலகட்டம் குளிர் காலம் இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும் ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள் அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும் ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும் ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றாரு வறண்டாத முறுக்கு அதரசம் இனிப்பு உணவுகளை போது நம்மளுடைய உயிர் நல்லா இருக்கும் அப்படி ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க ஸோ நம்ம இது வாழ்வில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா அப்போ ஏன் வந்து அதரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம ஸோ பருவ காலங்கள் கேட்ட மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் இதை தான் பாரம்பரியம்னு சொல்லுது ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம் தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போயிடுச்சு போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்மன் கவுந்த படுத்துக்க படத்துக்க வேண்டியதாக ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன் ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும் ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம் அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம் ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசிப்பாளர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம் வீடியோ உள்ள போகிறோம் ஸோ ஆயில நட்சத்திரம் ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலக்கட்டத்தில் முயற்சி எடுத்த முயற்சிகள் எல்லாமே மனம் விரும்பிய அந்த டார்கெட் அச்சீவ்மெண்ட் என்பது இருக்கும் ஏதாவது ஒரு மனசில் ஒரு டார்கெட்டை நோக்கி பயணிச்சிருப்பாங்க அந்த டார்கெட்டை இந்த மாதம் நீங்கள் அச்சீவ் பண்ண போகிறீங்க ஸோ அவங்களுடைய இலக்குகளை அச்சீவ் பண்ண போகிறீங்க இந்த காலத்தில் என்னென்னாக்கா குழந்தை பேருக்காக காத்திருக்கக்கூடிய அயல் நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக குழந்தை பேர் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குதுன்னு சொல்லணும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது ஆனால் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு மன அழுத்தமும் கூட இருக்கும் ஒர்க் ப்ரெஷர் வந்து ஹெவியாக இருக்கும் வேலையில் வந்து அந்த நீங்கள் பிளான் பண்ண அந்த விஷயங்கள் வந்து முழுமை அடையாது ஆனால் டார்கெட் அச்சீவ் பண்ணி பெனிஃபிட் கிடைக்காமல் இருக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம நம்ம எதிர்பார்த்த அந்த டார்கெட் இருக்குது அதனால் வரக்கூடிய பெனிஃபிட்டை என்ஜாய் பண்ண முடியாமல் ஒரு சிறிய தடைகள் அழுத்தங்களுக்கு ஏன்னா குழந்தைகளுக்காக இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விரயம் என்பது இருக்கும் குழந்தைகளுக்காக ஒரு ப்ரெஷர் வந்திருக்கும் இந்த காலத்தில் குழந்தைக்காக நிறைய பேர் மருத்துவ சிகிச்சை செய்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும் சொல்லலாம் மேலும் குழந்தைகளோட செயல்பாடுகள் ரொம்ப கவனிக்கணும் ஏன்னா குழந்தைகள் இந்த காலத்தில் யூடியூப் இதெல்லாம் பற்றி தேவையாட்ட ஆப்பெல்லாம் நோண்டுவாங்க ஸோ அதன் மூலயமாக உங்களுக்கு பிரச்சனை வரும் ஏன்னா உங்கள் ஃபோனை வச்சு அவங்க நோண்டிட்டு போயிடுவாங்க அது உங்களுக்கு பிரச்சனையாக வர்றது இருக்குது அதனால் தேவையாட்ட அந்த ஆப் எல்லாத்தையும் வந்து ஒரு அந்த சைல்ட் லாக் போடுற மாதிரி ஏதாவது ஒன்றத்தை போட்டு பிளாக் பண்ணி வச்சுருங்க அதுதான் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயம் ஸோ அதனால் குறிப்பாக மொபைல் ஃபோன் பயன்படுத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னா அதில் தேவையற்ற நிகழ்வுகளில் நாம் கை தெரியாமல் பட்டு அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறுறதுக்கு மன மகிழ்ச்சிக்காக இந்த குறையும் கிடையாது மனம் வந்து எப்பொழுதும் கணவன் மனைவி உறவு என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப இனிமையாக இருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் நான் தேவையான ஒத்துழைப்பு என்பது கிடைக்கும் அப்படின்னு சொல்ல என்னென்னாக்கா ஏதாவது ஒரு ஸ்கின் அலர்ஜிஸ் வந்து வந்துட்டுருக்கும்